பாதைகளை புனரமைக்க போகிறார்கள். அமைச்சர் பாலத்தை புனர், நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி. புனரமைப்பது வேறு, புனரமைப்பது வேறு. அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன்.
அது அவர் அது மாத்திரமல்ல, அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற, பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலையக மக்களை கொச்சப்படுத்துகின்ற, பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்தலின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக்கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார், இவர் என்ன பெரிய கூத்தாடி. கூத்தாடி மாத்திரமல்ல, இவன் பெரிய ஒரு கூத்தாடி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள், காசு வாங்கி வசூல் மன்னன்.
ගරු රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් ලැබෙනවා.
அனைவருக்கும் வணக்கம். வழமையாகவே நான் இந்த பாராளுமன்றத்திலே எழும்பி கதைக்கும் போது மிகவும் கோபமாக கதைக்கிறேன்னா, நான் இன்றைய தினம் என்னை கோப வைக்க முடியாமல் எங்களுடைய அமைச்சர் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார். அவற்றை சொல்லிக்கொண்டு நான் வருகிறேன். அமைச்சர் பாதைகளை புனரமைக்க போகிறார்கள். அமைச்சர் பாலத்தை புனர், நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி. புனரமைப்பது வேறு, புனரமைப்பது வேறு. அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன். அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று நான் இதை ஒரு இந்த நேரத்திலே இதை கதைக்க முடியாது. ஆனால் நான் விடயத்துக்கு வருகிறேன். நேர என்னென்றால், வடக்கு மாகாணத்திலே இவர் சொன்னார், இந்த தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம். அதை எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி ஒன்றை காசு கசிப்பு சாராயங்களுக்காக வாக்கிடுகிறார்கள் என்று எங்களுடைய அமைச்சர் சொன்னது என்ன மாதிரி இருக்கிறது என்றால், எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வில்லாதவர்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுவார்கள் என்று ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்துகின்ற என்கின்ற அமைச்சர் பாய்க்க பேக்கை தூக்கி கொண்டு இப்போ வெளிக்கிடுகிறார், பைகளை தூக்கி கொண்டு வெளிக்கிடுகிறார். வெளிக்கிடுங்கள், வெளிக்கிடுங்கள். ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு தமிழன் ஒருபோதும் ஒரு ரூபாய் காசுக்காக வாக்கு போட மாட்டான். உங்களுக்கு வேண்டுமென்றால் இது அரசியலாக இருக்கலாம். ஆனால் நான் யாருடைய பெயரை மென்ஷன் பண்ண டைமை வேஸ்ட் ஆக வேணாம்னு சொல்லும்போது உங்களுக்கு கௌரவ அமைச்சர்கிட்ட. ஆனால் யாழ்ப்பாண தமிழன் ஒரு ரூபாய்க்கு வாக்கு போடாதவன். தேசிய தலைவர் ஒரு காலத்திலே நீங்கள் முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் திட்ட தெளிவாக புறக்கணித்தார்கள். தேசியத்திலே வாழ்ந்த நாங்கள் தமிழ் மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்கு போடுவார்கள் என்று இவர் எங்களுடைய வடக்கு மக்களை சொல்வார்களா இருந்தால் அது மிகவும் கவலைக்குரிய விடயம். இருங்கள் இருங்கள் இருங்கள். நான் இன்றைய தினம் சிரித்துக் கொண்டு கதைப்பதற்கு ஆரம்பித்திருக்கேன். இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை தொடர்பாகவும், அது தவிர கனடாவிலே எங்களுடைய உறவுகள் எங்களுடைய இனப்படுகொலை தொடர்பாக வைத்திருக்கின்ற ஒரு மொனுமெண்ட் சம்பந்தமாக தான் மிக முக்கியமான விடயம். எங்களுடைய மனதிலே மிகப்பெரிய ஆழமான வலி இருக்கிறது. நாங்கள் உங்களுடைய நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கிரே the great Ellala என்ற இந்த மனுநீதி மனுநீதி சோழர் என்று கிமு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு the great Ellala என்று சொல்லப்படுபவர் வந்து அனுராதபுரம் வரைக்கும் ஆண்ட ஒரு தமிழ் மன்னன். ஆனால் இன்று வரை துட்டகைமுனுவாக இருக்கட்டும், ஒவ்வொரு சிங்கள மக்களாக இருக்கட்டும், the great எல்லாலவை இன்றை இன்று வரைக்கும் மதிக்கிறார்கள் என்றால் அவர்கள் வீரத்தை மதிக்க தெரிந்தவர்கள், ஒரு மக்களுடைய அர்ப்பணிப்பை மதிக்க தெரிந்தவர்கள். ஆனால் எங்களுடைய அமைச்சருக்கு எங்களுடைய தமிழ் மண்ணுடைய வீரம் தெரியாது. ஆனால் ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட் கட்ட போறாராம், ஒரு இண்டோர் கட்ட போறாராம், ஒரு கிரிக்கெட் கட்ட போறாராம், கிரிக்கெட் டூர்னமெண்ட். ஐயாவுக்கு பேட் பிடிக்க தெரியுமோ தெரியாது, நான் ஒரு ஆல்ரவுண்டர் உங்களுக்கு சொல்லி போட்டு சொல்றேன். அதுக்கு பிறகு நான் வாரேன். அந்த கனடாவிலே அந்த மொனுமெண்ட் வைக்கப்பட்டதுக்குரிய காரணம் இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்பதை காட்டுவதற்காக மட்டுமே ஒழிய நாங்கள் இந்த நாட்டை ரெண்டாக பிரிப்பதற்காக யாருமே கேட்கவில்லை. அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். මම මේක සිංහලෙන් කියන්න හිටියේ. අපි කවදාවත් දැන් ඉල්ලන්නේ නෑ මේ රට දෙකට බෙදමු කියලා. අපි අහන්නේ අපේ මිනිස්සු අපේ ජනතාව ලක්ෂ එකමාර දෙකක් මිනිමරලා තියෙනවා නම් ඒක ගැන විමර්ශනයක් කටයුතු කරන්න කියලා තමයි අපි ඉල්ලන්නේ. අපි කවදාවත් කියන්නේ මේ රට දෙකට බෙදන්න ඕනේ, එන් පී පී ආණ්ඩුව වට්ටන්න ඕනේ, තව ආණ්ඩුවේ මෙහාට එහාට ආවොත් මේ ඒකට හොඳටම කරනවා. හැමෝම එකයි. අපේ අපි දකින්නේ හැමෝම එක විදියට. බලන්න මේ ගෞරව ප්‍රෙසිඩින් මෙම්බර් මම නානින්ද මම මේ පාර්ලිමේන්තුව නැගිට්ටාම මයික් එක ඕෆ් කරනවා. දවස් හැත්ත හැත්තක් මේ පැත්තේ මගේ ටයිම් එක කැඩුවා. ඒ ආපහු අර පැත්තේ මගේ වැව්වා. අයි එක ඉන්ඩිපෙන්ඩන්ට් එම් පී කෙනෙකුට එච්චර බය වෙන්නේ. මම කතා කරන්නේ වැරදි වචන. දැන් මම අද හිනා වෙලා කතා කරනවා, ලස්සනට කතා කරනවා. හේතුව මට කවදා මම එකක් කියන්නම්. කෙටියෙන් කියන්න මම කතා කරන්න ආපු එක වෙනස්. මේ රටේ අපි දැන් පාර්ලිමේන්තුව එනකොට සුපිරි සපයක් තියෙනවා. මේක මම දැනගත්තා. ලක්ෂ හතරක් පඩියක්. නැත්තද ඔව්ද නැද්ද? ඔයගොල්ලෝ වාහනයක් වාහනයක් හම්බලා තියෙනවා. එතකොට අපි මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා බලන්නේ තවත් ඉස්සරහට අවුරුදු පහක් කොහොමද බේරගන්නේ කියලා. එතකොට අපි එක එක පොලිටික්ස් කරනවා. දැන් බලන්න, දැන් මෙතුමාම ඇවිල්ලා කිව්වා ප්‍රභාකරන්ට අපි දකුණේ උතුරේ මේ මොනුමන්ට් ස්ටැචු එකක් හදනවා කියලා. අපේ නායක බ්‍රිගේඩියර් බාලරාජ් කියන්නේ ඔයගොල්ලෝ හොඳටම දන්නවා. බ්‍රිගේඩියර් බාලරාජ් කියන්නේ මේ පැත්තට හිටපු සිංහල නායකයා. මේ රණවිරුවෝ ඔක්කොම ගරු කරපු බ්‍රිගේඩියර් බාලරාජ් දෙදහස් දෙකේ සිංගප්පූරුව අරගෙන ගිහිල්ලා එයාගේ පපුවේ සර්ජරියක් කරලා ආපහු කටුනායකට ගෙනල්ලා මෙහා පැත්තට ඒ තමා අපි එච්චර රෙස්පෙක්ට් කරනවා සිංහල රණවිරුවන්ට. හේතුව අපේ ග්‍රේට් එල්ලාලට එකපාරම හදලා තියෙනවා. එතන ඔයගොල්ලෝ දන්නවා පෙරහර යනකොටත් ඒක නවත්තන්න කියලා ඕඩර් එකක් තියෙනවා. එතන එතන තමයි එයා මරුනේ. එතන තමයි අපේ ඒ සිංහල ජනතාව ඒ දෙමළ එක්කෙනෙක්ව ගත්තා මේ රටේ මේ කිං විදියට. හැබැයි මට මේ පාර්ලිමේන්තුව කතා කරන්න පුළුවන් විදියට මේක හදලා තියෙන්නේ. ඒක තමයි මම කියන්නේ මේක මාර සපය තියෙන්නේ. මම මේක මේකේ ඉන්නේ දෙසිය විසිපහ පොලිටිෂියන්ස්. ඒ වුණාට මම පොලිටිෂියන් නෙවෙයි, මම ප්‍රොෆෙෂනල්.
මම දැන් මං අදද මේක නවත්තලා ගියොත් හෙට ඉඳන් මට හම්බ කරන්න පුළුවන් ලක්ෂ දහයක් දවසට. හැබැයි මේක එක්කෙනෙකුට අත උස්සන්න ගියාම හෙට ඉඳන් මේ ජොබ් එකක් කරන්න පුළුවන් විදිහට. ඒක හේතුව අපි මේ පාර්ලිමේන්තුව එනවා, මොකක් හරි බොරුවක් කරලා එනවා. ඒ බොරුවක් කරලා ආවට පස්සේ අපි මේක කොහොමද බේරගන්නේ? මේ රටේ කොහොම හරි බොරු කරනවා. දැන් මේක බලන්න අද අපේ ජනාධිපතිතුමා කියලා තියෙනවා මේක දෙදා දහට මේ දහට කියන්නේ අපේම රට ඉන්න අපේම මිනිහාව මරණ බනපු නිසා මම ගෝදරම කර කරනවා. මම අනුරාධ කුමාර දිසානායක වැටෙන වැටෙනකොට ඇත්තටම දුක වෙන්න මිනිහක්. හේතුව පළවෙනි දවස් ආවිල්ලා අපිට කිව්වේ මොකද්ද? මේ උතුරට අපි හොඳට මේ මේ සලකන්න උතුරට මේ ලයිබ්‍රරි එකට දෙනවා කියලා. එතකොට මෙතන මේ මේ එම්පි කෙනෙක් ඇවිල්ලා කිව්වා අර්ජුන මන්ත්‍රීතුමාගේ මූණ බලට එයා කොච්චර සතුටු වෙනවද කියලා. හැබැයි අද ඕගොල්ලෝ වැටෙනකොට ඕගොල්ලෝ ජැෆ්නා වල එක එකනා වැටෙනකොට මෙතුමාගේ කට වහන්න කලින්ම මම ඕගොල්ලන්ට හොඳ ඇඩ්වයිස් එකක් දෙන්නම්. මෙතුමාට ඒ කියන්නේ සෙක්ස් කරන එකටත් දෙමළ තේරෙන්නේ නැහැ, හදන එකටත් දෙමළ තේරෙන්නේ. දැන් කියනවා පුනර්නුවා කියලා. පුනර්නුවා කියන්නේ මිනිහෙක් ඒ කියන්නේ ලිංගිකව හැසිරෙන එක තමයි.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
Thank you. එතකොට මෙයාගේ කටයි අර මේ ඉන්නේ තව ඊළඟ කුමරන් කියලා එම්පි කෙනෙක්. ඒ දෙන්නා අය කට වහගන්න එතකොට ලස්සනට ඔයගොල්ලෝ කරගන්න මම මේක දෙමළෙන් කියන්න. මෙයාගේ මෙයාගේ නම කිව්වේ නෑ. අනිත් එක අපි දැන් මේ රටේ බලන්නකෝ. දැන් මේ இந்த நாட்டிலே எங்களுக்கு இப்ப උප්පිල්ල. ஆனால் අපිට අපිට අනිවාර්යයෙන්ම මං කියන්නේ මේ රටේ අපිට ලුණු නෑ. හැබැයි අපි මූදුවේ වතුර ටිකක් අරගෙන ඇවිල්ලා කෑමට දාලා උයනවා. හැබැයි ඕගොල්ලන්ට ඒක පුළුවන්ද? බෑ. ඒ නිසා තමයි අපි කියන්නේ දැන් බලන්න උත්තර පළාතේ එලිෆන්ට් පාස් එක සෝල්ටරින් එකක් තියෙනවා. එතන මිනිස්සු ඔක්කොම උද්ඝෝෂණය කරනවා. දෙමළෙන් කියන්නම් වடக்கு මාகாணத்திலே அந்த சோல்டரின்ல மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ஒரு எம்பியாவது போனார்களா அங்க? ඔගොල්ලෝ කරන්නේ ඔගොල්ලෝ වෙනුවට අපි පෙනී හිටිනකොට උතර ඉන්න ජනතාවට අපි කිව්වා අපි ආදර එන් පී පී ආණ්ඩුවකට අපිට කැමති නෑ. මම මේ ඩොක්ටර් කෙනෙක්, මට මේ කිසිම කිසිම පොලිටික්ස් නෑ. මේ ගරු ප්‍රෙසිඩින් මෙම්බර් මෙතන කිසිම පොලිටික්ස් නෑ. මම කාත් එක්කවත් එකතු වෙලා පොලිටික්ස් කරන්නේ නෑ. මම ඉල්ලුවේ අපේ උතර ජනතාවට මොනවා හරි හොඳ එකක් කරන්න පුළුවන්ද? එතකොට මාව හිරේ දැම්මා, මට ආය ආය නඩුව දැම්මා, මාව කට වැව්වා, මේ මැක් එක කැඩුවා. අන්තිමට මොකද වුනේ? උතර ගිහිල්ලා තියෙන්නේ. උතර දැන් ඔය ඡන්දයක් ගන්න පුළුවන්ද කියන්නකෝ. එතකොට මෙතුමා කියනවා උතර සල්ලි දීලා කසිප්පු දීලා තමයි මිනිස්සු මේක කරන්න කියලා. අපි කසිප්පු වලට වැටෙන්නේ නැහැ. අපි දෙමළ ජනතාව ප්‍රභාකරන් ඉන්න කාලේ සිංහලෙන් කියන්න. ඒක කසිප්පු කඩේවත් තිබ්බ නෑ උතරේ. දැන් බලන්නකෝ ඕගොල්ලන්ට කොච්චර කසිප්පු කඩයක් තියෙනවද කියලා. ප්‍රභාකරන් ඉන්න කාලේ එක කසිප්පු කඩයක්, එක මිනිහාට රේප් එකක් වෙලා තියෙනවද කියලා. අපි පාරා දෙන කියලා වෙඩි තියනවා. එතරම් තමයි අපි උතරේ පාලනය කරේ. හැබැයි මෙතුමාලාට බලන්න මේ ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා මේ බාර් දහය පර්මිෂන් එකක් අරන් දීලා තියෙනවා. අපි කියන්නේ අපි ඔයගොල්ලන්ට ආදරේ. හැබැයි ඔයගොල්ලෝ ආදරේ කරන මිනිස්සුන්ට ඔයගොල්ලෝ එකසිය පනස් නවය තියෙනවා කියලා අපිටත් අපිවත් එළියට දාන්න එපා. අපි ඉන්ඩිපෙන්ඩන්ට්, අපි ප්‍රොෆෙෂනල්ස්. අපි මේකට ආවේ මොනාරි ජංගිසි දෙයක් අපේ රටට මොනාරි කරගන්න පුළුවන් කියලා. හැබැයි මෙතුමාලා තමයි උතුරේ ඉන්න කුඩුකාරයෝ. මං දැන් කෙලින්ම කියන්නම්.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
උතුරේ ඉන්න කුඩුකාරයෝ, උතුරේ ඉන්න වංජාකාරයෝ, උතුර හොස්පිටල් වල ඉන්න මාර හොරු. සත්‍යමූර්ති කියන්නේ පට්ට හොරෙක්. ඒ හොස්පිටල් ඩිරෙක්ටර් කෙනෙක්. එයාට මේ ආණ්ඩුවේ කැබිනට් එක දාලා ඩිරෙක්ටර් පෝස්ට් එක
එන් පෝස්ට් එකක් දීලා තියෙන්නේ. එතකොට මේගොල්ලෝ බේරගන්නේ මේ මිනිස්ටර්. එතකොට ගියේ එයා ගිහිල්ලා එයා එයාට කතා කරලා අත දීලා කරන්න ගොඩ ගොඩක් ඒවා තියෙනවා. දැන්නුත් කියන්න මං එන් පී පී එකට එකයි. මෙයාගේ කටවහන්න අරයාගේ කටවහන්න කරුණා කරලා කාටවත් කතා කරන්න එපා කියන්න ඔයගොල්ලෝ කට්ටියට. එතකොට නිකම මිනිස්සු දිනයි. නිකම ඔයගොල්ලෝ කට්ටිය දිනයි උතුරේ. මං දැම්ම කියන්න මං හැමෝටම හම්බලා කිව්වා කැන්ටින් එකේ. මේ ආවිල්ලා කියනවා අන්ඩර්වෙයාර් එකට. අන්ඩර්වෙයාර් එකට තියෙන දෙමළ දන්නේ නැත්තම් මෙයා කොහොමද උතුරට ආවිල්ලා උතුර මිනිස්සුන්ට උදව් කරන්නේ?
හොඳයි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
අණ්ඩ ජට්ටි කියන්නේ අන්ඩර්වෙයාර්. අණ්ඩ අණ්ඩ මේ ආවිල්ලා කියනවා අන්ඩර්වෙයාර් හදනවා කියලා. තපරේ දෙන්න. එතකොට ජට්ටි කියන්නේ අන්ඩර්වෙයාර්. අන්ඩර්වෙයාර් කොහොමද කවන්නේ මේ බෝට් එක නවත්තන්න? ඒක ජෙටි. Jetty is something different from the jetty that he is wearing.
හොඳයි, අවසන් අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
එයාට එයාටවත් කියනවා තපරේ දෙන්න. එතකොට මම එකක් කියන්නම්. මම මේ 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 ඉන්න ආණ්ඩුවට එකක් කියන්න තියෙන්නේ. මේ දෙන්නාගේ කට වහලා මේ වෙන කවුරු හරි දෙන්නෙක් දාලා ඔය D C C meeting වලට ඇමති කරන වෙන එක්කෙනෙක් දුන්නා නම් එන් පී පී ඉතුරු ටිකත් මරන්නේ නැහැ.
හොඳයි, ඔබ ඔබ ඔබ
නැත්තම් මම මරනවා එන් පී පී ඉතුරු ටිකත්.
හොඳයි, අවසන් කරන්න
ඒ කියන්නේ එන් පී පී ගේ නම නම මම නැති කරනවා මෙයා නිසා. Thank you so much.
ගරු ඇමතිතුමා.
මගේ නම සඳහන් කරලා පට්ටපල් බොරු කියනවා. හරිද? அதாவது எந்த பேரை யூஸ் பண்ணி, அதாவது ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டியை தூக்கி இவர் இன்றைக்கு தலையில போட்டுக்கொண்டு அது நாறுது நாறுதுன்னு சத்தம் போட்டு கொண்டு போறான் எல்லா இடமும் பார்த்து. நான் நான் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அதாவது இவர் என்ன பெரிய கூத்தாடி, கூத்தாடி மாத்திரமல்ல, இவன் பெரிய ஒரு கூத்தாடி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள். காசு வாங்கி வசூல் மன்னன், வசூல் மன்னன் தேர்தலின் பொழுது வெளிநாட்டு வெளிநாட்டு மக்களுக்கு மக்களுடைய காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் அர்ஜுனா என்பதுதான் இன்றைக்கு இவனுடைய பெயராக இருக்கு.
හොඳයි හොඳයි අවසන් කරමු අපි විවාද විවාදයේ ඉතුරු.
அந்த வசூல் மன்னன் எங்களை பார்த்து சொல்லுகின்றான் இவ்வாறான செயல்பாடுகள். அதனால் சபா
හොඳයි, ගරු නිමල් පලිහේන මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි එකොළහක කාලයක් ලැබෙනවා. නෑ, අපි අපි මේ මේ විවාදය කටයුතු කරගමු අර්ජුනා මන්ත්‍රීතුමා. හොඳයි, ඔබතුමාට තත්පර කීපයක් දෙන්නම්. හොඳයි. තත්ප
අපේ දෙමළ මිනිස්සු දෙමළ ඩයස්පෝරා. එතකොට මට සල්ලි දුන්නා කෝටි ගණන්. මං දැන් මම කියන්න. මගේ ඉලෙක්ෂන් එකට සල්ලි දුන්නා. මං මිනිස්සුගේ වෙනුවට වැඩ කරන්නේ. මම ජොබ් එකක් කතා කරලා ඩොක්ටර් කමක් කතා කරලා අතෑරිලා ඊට පස්සේ හොස්පිටල් ඩිරෙක්ටර් පෝස්ට් එකක් අතෑරලා මෙතනට ආවේ පොලිටික්ස් කරන්න නෙවෙයි. Thank you.
හොඳයි, බොහොම ස්තුතියි ගරු.
நன்றி உறுப்பினர் அவர்களே. விசேடமாக இன்று இந்த பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு வருகின்ற முக்கியமான சட்ட மூலம் தொடர்பாகவும், அதே போன்று இந்த விவாதம் தொடர்கின்ற போது இந்த சபையிலே முன்வைக்கப்பட்டுகின்ற கருத்துக்களும் அதே போன்று எங்கள் மீதான விமர்சனங்கள் தொடர்பாகவும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லியாக வேண்டும் என்றே நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் சபாநாயகர் அவர்களே, உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த மாதம் என்பது, அதாவது மே மாதம் இருபதாம் திகதி என்பது விசேடமாக இலங்கையில் ஒரு துன்பகரமான நிகழ்வுகள் இடம்பெற்ற ஒரு மாதமாகும். அப்போ அந்த மாதத்தை நினைவு கூறுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. அப்போ அந்த நடவடிக்கைகளின் பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த துன்பகரமான நிகழ்வில் இலங்கையில் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் பாதிக்கப்பட்டார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை அல்லது அவர்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, உயிர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்தையும் இழந்த மக்களாக இருக்கின்ற ஒரு நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு அந்த விதமான ஒரு கொடிய யுத்தம் முடிவடைந்து இன்றைக்கு பதினாறு வருடங்களாகின்றது. இப்போ பதினாலு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் இவைகளை தேடி பார்க்கின்ற போது விசேடமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனை எந்த விதமான மாற்றங்கள் என்று அதே இடத்தில் நிகழ்ந்து வந்திருக்கின்றது. அவைகள் இன்றைக்கு விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு இவைகளில் படிப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. தமிழ் மக்களுக்கு நம்பகமான ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கின்றது. அப்ப அந்த அரசாங்கத்தோடு தமிழ் மக்கள் இன்றைக்கு கைகோர்த்து வருகின்றார்கள், அணி திரண்டு வருகின்றார்கள். அவ்வாறு அணி திரளுகின்ற போது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்தது. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்ததன் பிறகு அத்தேர்தல் தொடர்பாக இன்றைக்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறி வருகின்றார். விசேடமாக வடக்கில் எங்களுக்கு கிடைத்த முடிவுகள் என்பது, முதலில் நான் விசேடமாக வடக்கில் வாழ்கின்ற மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எங்களது இதயபூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுக்கு ஒரு உறுப்பினர் கூட இல்லாதிருந்த போது, ஒரு பிரதேச சபைகளில் ஒரு உறுப்பினர் இல்லாத இருந்த நிலைமையில் இன்றைக்கு எண்பத்தி ஒரு உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்து இந்த உள்ளூராட்சி சபைகளின் ஊடாக எங்களை உயர்த்தி வைத்திருக்கின்ற யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்தோம்.
இந்த முடிவுகளை பார்த்து ஒரு சிலர் கூறுகின்றார்கள், இவர்கள் பொது தேர்தலை விட பின்னடைந்து விட்டார்களே, அல்லது பொது தேர்தலை விட வாக்குகள் குறைந்து விட்டதே. அப்ப அதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, இவர்களுடைய கடந்த காலங்களில் இந்த ஆறு மாதங்களாக இடம்பெறுகின்ற ஆட்சி. கௌரவ உறுப்பினர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும், கடந்த ஆறு மாதங்களில் இலங்கையில் இந்த நாட்டில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கியிருக்கோம் என்றால் வேறு யாரும் அல்ல, அது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் ஊடாக. இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் அரசியல் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். பிரபுக்களுக்கு மாத்திரம், மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், தனவந்தர்களுக்கு மாத்திரம், நிலச்சுவாந்தர்களுக்கு மாத்திரம் சொந்தமாக இருந்த அரசியல், சொந்தமாக இருந்த ஜனாதிபதிகள், சொந்தமாக இருந்த அமைச்சுக்கள் இன்றைக்கு சாமானிய மனிதர்களுடைய கைகளுக்கு வந்திருக்கிறது. அப்ப அந்த சாமானிய மனிதர்கள் இன்றைக்கு சாமானிய மனிதர்களோடு சேர்ந்து இந்த நாட்டை கட்டி எழுப்புகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார். இந்த நாட்டை கட்டி எழுப்புகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய அரசியலே எங்களுக்கு முன்னால் இருந்திருக்கின்றது. இந்த நாட்டை நாசமாக்கிய அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகளே இருந்திருக்கின்றது. இனவாதமா, மதவாதமா, பொருளாதார ரீதியாக அல்லது இந்த நாட்டின் லஞ்சமா, ஊழலா, மோசடியா, எல்லா வகையிலும் எங்களுடைய நாட்டை எந்த அளவுக்கு குழி தோண்டி புதைக்க முடியுமோ அந்த அளவு பாவித்தனமான வேலைகளை செய்தார். அதிலும் விசேடமாக தமிழ் மக்கள் இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு பின்தள்ளப்பட்ட மக்களாக இருக்கின்றார். எந்த விதமான அபிவிருத்திகளும் முன்னெடுக்கப்படாத மக்களாக இருக்கின்றார். அதனால் இன்றைக்கு விசேடமாக தமிழ் கட்சிகள் குறிப்பிடுகின்றார்கள், தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி இருக்கின்றது. உண்மையிலே நாங்களும் சொல்லுகின்றோம், தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி இருக்கின்றது. எவ்வாறு இந்த இருப்பு கேள்விக்குறியாகி இருக்கின்றது? இன்றைக்கு விசேடமாக கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கையினுடைய மக்கள் தொகையில் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் மக்களாக இருந்தது யாழ் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை.
அந்த அந்த மக்கள் தொகை அதே வேகத்தில் வளர்ந்திருக்குமாக இருந்திருக்கால், வளர்ச்சி அடைந்திருக்குமாக இருந்திருந்தால் இன்றைக்கு பதினாலு லட்சத்துக்கும் பதினாறு லட்சத்துக்கும் இடைப்பட்ட மக்களாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று இருப்பது எங்களுக்கு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள். கடந்த காலங்களில் எங்களுக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் யாழ் மாவட்டத்தில். கடந்த இந்த முறை ஆறு, அடுத்த முறை இது நான்கா மூண்டா என்பது எங்களுக்கு சொல்ல தெரியாது. மேலும் மக்கள் தொகை குறைந்திருக்கின்றது. அப்படி சொன்னால் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகின்ற போது, தமிழ் மக்களுடைய சனத்தொகை குறைவடைகின்ற போது, இந்த தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற, தமிழர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற இந்த அரசியல்வாதிகளிடம் நாங்கள் கேட்கின்ற ஒரே கேள்விதான். அப்படி சொன்னால் இந்த நிலைமையில் இருந்து தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு உங்களால் முன்வைக்கப்படுகின்ற வேலைகள் என்ன, திட்டங்கள் என்ன? எந்தவித திட்டங்களும் இல்லாது, எந்த விதமான வேலை திட்டங்களும் இல்லாது சதாகாலமும் இந்த நாட்டில் தென்னிலங்கையில் இருக்கின்ற இனவாத சக்திகள் எந்த அளவுக்கு இனவாதத்தை தூண்டி தாங்களுடைய அரசியலை தக்க வைத்துக் கொண்டார்களோ, தாங்களுடைய அரசியலை மேம்படுத்திக் கொண்டார்களோ, அதே விதமான அதே விதமான அராஜகத்தனமான, அதே விதமான காவாலித்தனமான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட்ட தேர்தலை கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலாக கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் யாழ் மாவட்டத்தின் முடிவுகள் என்பது அங்களுடைய மக்களுடைய முழுமையான விருப்பத்தின் கீழ் அல்ல.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු ඇමතිතුමනි.
கடுமையான இனவாதம் பேசப்பட்டது, கடுமையான இனவாதம். அது மாத்திரமல்ல, காசுகள் பரிமாறப்பட்டது. நான் மாத்திரமல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற முக்கியமான நபர்கள் அனைவரும் கூறுகின்றார்கள், மதுபான போத்தல்கள் பரிமாறப்பட்டது, காசு பரிமாறப்பட்டது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருந்த தமிழ் ஒரு சில தமிழ் கட்சிகள் என்ன விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்கள் ஒரு கொள்கை ரீதியாக செயல்பட்ட கட்சிகளாகவும் இருந்தார்கள். இன்றைக்கு விசேடமாக தமிழ் அரசு கட்சியை சார்ந்த நண்பர்களை கூறுகின்றார்கள், ஐயா நாங்கள் தமிழரசு கட்சி இப்படி நடந்திருக்குமா, எங்களால் நம்ப முடியாத அளவு, அந்த அளவுக்கு கேவலமான முறையில் இம்முறை நடந்து கொண்டார்கள். அந்த வகையான வெற்றி இவர்களுக்கு, அந்த வகையான வெற்றியை தவிர மக்களுடைய உண்மையான அபிலாசைகள் அல்லது பிரதிபலிப்பு அல்ல.
அதனால் உறுப்பினர் அவர்களே, விசேடமாக நாங்கள் அதாக அந்த வகையில் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது அப்ப அதிலிருந்து மீள்வது எப்படி? இன்னைக்கு யாழ்ப்பாணத்தை பழைய யாழ்ப்பாணமாக கட்டியெழுப்புவது எப்படி? நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்.
ගරු ඇමතිතුමනි, ඔබතුමාට තව අමතර විනාඩි තුනක කාලයක් ලැබෙනවා.
மிகவும் தெளிவான வேலை தெளிவான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அவைகளில் ஒன்று தான், வேறு எதுவுமல்ல. அந்த பிரதேசத்தில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக சகலதும் செயலிழந்திருக்கின்ற போது, தொழில் வாய்ப்புகள் இல்லாது போயிருக்கின்ற பொழுது, தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்ற பொழுது அவைகளை புதிய பரிமாணத்தில் கட்டி எழுப்புகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கே கே பகுதியிலே காங்கேசன்துறை பிரதேசத்தில் நாங்கள் பாரியதோர் தொழிற்பேட்டையை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகள், மறுபுறத்தில் பலாலி விமான நிலையத்தை விஸ்தரிப்பதற்கான வேலை திட்டம், அதே போன்று இன்றைக்கு மயிலிட்டி துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்கான வேலை திட்டம், அதே போன்று எங்களுடைய அதாவது கப்பல் சேவை, இந்தியாவுக்கான கப்பல் சேவையை விரிவுபடுத்துவதற்கான வேலை திட்டம், அதே போன்று இங்கு இருக்கின்ற எங்களுடைய புகையிரத சேவை, இந்த சேவைகள் அனைத்தும் ஒருங்கே இணைகின்ற போது பலாலி துறைமுகம் ஒரு சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்படுகின்ற போது நிச்சயமாக அந்த இடத்தில் பெரியதோர் அபிவிருத்தி காண ஒரு பாய்ச்சல் பாய முடியும் என இன்றைக்கு இருக்கின்ற முதலீட்டாளர்கள் சொல்லுகின்றார்கள்.
තව විනාඩි තුනක් වැඩිපුර ගන්නලු. තව විනාඩි තුනක් වැඩිපුර තව විනාඩි තුනක් වැඩිපුර ගන්නලු.
அந்த வகை அவ்வாறான முதலீட்டுக்கள் வருகின்ற போது அங்கு இருக்கின்றவர்கள் கூறுகின்றார்கள், முதலீட்டு சபையும் கூறுகின்றது, குறைந்தது அந்த பிரதேசத்தில் மாத்திரம் இந்த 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 நடவடிக்கைகள் சரிவர முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது இவைகளை முன்னெடுக்கப்பட்டு மூன்று வருடத்தில் நாற்பதாயிரத்துக்கு அதிகமான அதாவது இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க முடியும் என்று.
තව විනාඩි තුනක් වැඩිපුර ගන්න විනාඩි තුනක් වැඩිපුර ගත්ත කියලා කතා කරා. තව විනාඩි තුනක් වැඩිපුර ගත්තා කියලා.
அந்த வகையில் அப்ப அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் இலங்கை அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு வெளிநாட்டை நோக்கி ஓடுகின்ற போது, தொழில் வாய்ப்புகள் இல்லாதிருக்கின்ற போது, போதைப் பொருளுக்கு அடிமையாகிருக்கின்ற பொழுது அந்த பொறியில் இருந்து இவர்களை மீட்பதற்கும் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் வாழ்வதற்கான ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்துவதற்கும் ஏதுவான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட போகின்றது. அது மாத்திரமல்ல, விளையாட்டு இன்டோர் ஸ்டேடியம் உள்ளக அரங்கொன்று அமைக்கப்பட இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற வீதிகள் புனரமைக்கப்பட இருக்கின்றது.
முல்லைத்தீவில் வட்டுவாகல் பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது. கொக்காவில் பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது. அதே போன்று மன்னாரில் எடுத்துக்கொண்டாலும் சரி, முல்லைத்தீவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, வவுனியாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, வவுனியாவில் அங்கு இருக்கின்ற விவசாயிகளுக்குரிய குளங்கள் அனைத்தையும் புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, ஒரு லட்சத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பனை மரங்கள் இருக்கின்றது. இன்றைக்கு பனை அபிவிருத்தி சபையின் மூலமாக இன்றைக்கு அதில் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் அந்த வேலை திட்டத்தின் மூலமாக புதிய புதிய தொழிற்சாலைகளை நிர்மாணிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
உறுப்பினர்களே, அந்த வகையில் இவ்வகையான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அதன் பிறகு யாழ்ப்பாணத்தில் அல்லது வடகிழக்கில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு இலங்கையில் வாழலாம், இலங்கையில் வாழ முடியும் என்கின்ற ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். அப்போதுதான் தமிழ் மக்களுடைய இருப்பு பாதுகாக்கப்படும். அதனால் தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாப்பதாக கூறிக்கொண்டு இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பை சீர்குலைக்க நடவடிக்கைகள் எடுக்கின்ற அரசியல்வாதிகளை இனம் கண்டு கொள்ள வேண்டும் என்றும், அதே நேரத்தில் தமிழ் மக்களுடைய உண்மையான இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்கும் பாதுகாப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் தான் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். சப் உறுப்பினர்கள், நன்றி.